திருப்போரூர் அடுத்த கொளத்தூரில் அமைந்துள்ள ஏழாம் நூற்றாண்டு காலத்து சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் உடனுறை ஸ்ரீ கல்யாண ரங்கநாதர் திருக்கோவில் மாசி மாதத்தை ஒட்டி சிறப்பாக நடைபெற்ற தெப்ப உற்சவம் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் மாம்பாக்கம் பிரதான சாலை அருகே அமைந்துள்ள கொளத்தூர் ஊராட்சியில் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் உடனுறை ஸ்ரீ கல்யாண ரங்கநாதர் பெருமாள் திருக்கோவிலில் இன்று மாசி மாதத்தை ஒட்டி திருக்கோவிலில் மேற்கு பக்கம் அமைந்துள்ள புஷ்கரணி குளத்தில் தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று காலை மூலவர்களான ரங்கநாயகி உடனுறை கல்யாண ரங்கநாத பெருமாள், ஸ்ரீ பூதேவி ஸ்ரீதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபதூப ஆராதனைகள் காட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாலை சுமார் ஆறு மணி அளவில் திருக்கோவிலில் உற்சவ மூர்த்திகளான ரங்கநாயகி தாயார் உடனுறை ரங்கநாத பெருமாள் அலங்கரிக்கப்பட்டு பக்த கோடிகளின் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பள்ளத்தில் வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு புஷ்கரணி குளத்தில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுமார் எட்டு மணி அளவில் அமர வைக்கப்பட்டார். பக்தர் கோவில்களில் கோவிந்தா கோஷத்துடன் தெப்பம் தெப்பம் விடப்பட்டது. மொத்தம் ஒன்பது சுற்றுகள் தெப்பம் திருக்குளத்தை வலம் வந்தன. அப்பொழுது தெப்ப உற்சவத்தை காண வந்த சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தீபம் ஏற்றியும் தேங்காய் உடைத்தும் வழிபாடு செய்தார்கள். பின்பு மூலவரை தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கொளத்தூர் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் திருக்கோவிலின் சார்பில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மக்கள் சேவகருமான கொளத்தூர் பி வாசுதேவன் அனைவரையும் ஒருங்கிணைத்து செய்திருந்தார்.